ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இயற்கையை பாதுகாக்க மரக்கன்றுகளை நடுவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது என இந்தியாவும் பொலிவியாவும் முடிவு செய்துள்ளன. தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்த முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சர்வதேச காடுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவராக ஜிம்பாப்வேயைச் சேர்ந்த திருமதி கிறிஸ்டி கோவென்ட்ரி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். இயற்கையை பாதுகாக்க மரக்கன்றுகளை நடுவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். குஜராத்தின் தார்வாட் சமாஜின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், கால்நடை வளர்ப்பு, இயற்கை விவசாயம் ஆகியவற்றின் அவசியத்தையும் எடுத்துரைத்தார். நாட்டின கால்நடைகள் பாதுகாப்புக்காக தேசிய கால்நடை இயக்கம் செயல்படுத்தப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். இத்திட்டத்தின் பலன்களை உரிய முறையில் பயனாளிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மண் வளத்தை பாதுகாக்க ரசாயன உர பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமப்புறங்களின் மேம்பாடும் மகளிர் மேம்பாடும் முக்கியமானது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது என இந்தியாவும் பொலிவியாவும் முடிவு செய்துள்ளன. இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், புதுதில்லி வந்துள்ள பொலிவியா வெளியுறவு அமைச்சர் செலிண்டாவுடன் நடத்திய பேச்சுகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஒடிஷாவில் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டுக்கென மத்திய அரசு சார்பில் சிறப்பு மையம் அமைக்கப்படும் என்று திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். புவனேஸ்வரில் அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஜியுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் இதனை தெரிவித்த அவர், மாநிலத்தில் தொழிற்பயிற்சி மையங்கள் வலுப்படுத்தப்படும் என்றார். பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் தொழிற்பயிற்சி மையங்கள் புதிதாக திறக்கப்படும் என்றும் அவர் கூறினார். உலக தரத்திற்கு இணையாக இந்திய இளையோரின் திறனை மேம்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திரு ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் ஒட்டுமொத்த வடகிழக்கு பகுதியும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக சிக்கிம் முதலமைச்சர் திரு பிரேம்சிங் தமாங் கூறியுள்ளார். கேங்டாக்கில் வடகிழக்கு பகுதி இளையோர் விழாவில் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் வடகிழக்கு மாநிலங்களில் சாலை, ரயில், விமான கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். தொழில்துறையிலும் இந்த பகுதி பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும் திரு பிரேம்சிங் தமாங் தெரிவித்தார்.
தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்த முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அந்த ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனித்துவ அடையாள ஆணையம் மற்றும் தேர்தல் ஆணையத்தின் நிபுணர் குழுக்கள் விரைவில் ஆலோசனைகளை தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே எண் கொண்ட இருவேறு வாக்காளர் அடையாள அட்டைகள் தொடர்பான பிரச்சினைக்கு மூன்று மாதங்களுக்குள் தீர்வு காணப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. தகுதியான வாக்காளர்கள் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படுவது உறுதி செய்யப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஒரு வாக்குச்சாவடியில் அதிகபட்ச வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூறை தாண்டாமல் இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது உலகத்தின் இதயத்தை வென்ற சுனிதா வில்லியம்ஸ். ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். உலக காடுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. காடுகளின் முக்கியத்துவத்தையும் அதன் பாதுகாப்பையும் உணர்த்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தோராம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வனப்பரப்பை முப்பத்து மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் நோக்கில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. காடுகளும் உணவும் என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் நதிகள் இணைப்பு திட்டம் விரைந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் கூறியுள்ளார். போபாலில் பன்னோக்கு நீர்ப்பாசன திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நதிகள் இணைப்புக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் பிரச்சினைகளை தீர்க்கவும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் இடையே நீண்ட காலமாக நிலவி வந்த நதிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். திறன் வாய்ந்த நீர்ப்பாசனம், அதிக உற்பத்தி திறன், மண்வளம் ஆகியவற்றில் மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்தி வருவதாகவும் திரு மோகன் யாதவ் தெரிவித்தார். அசாமில் ரசாயனம் மற்றும் உர உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளிப்பதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறியுள்ளார். திப்ருகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம்ரூப்பில் உர தொழிற்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். இந்த உர தொழிற்சாலையை அமைக்க மத்திய அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் இதில் பன்னிரண்டு லட்சம் மெட்ரிக் டன் உரம் உற்பத்தி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் இந்த முடிவுக்கு அசாம் மாநில அமைச்சரவை நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாகவும் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறினார்.
நாடு முழுவதும் இதுவரை முப்பது கோடியே எழுபது லட்சம் அமைப்புசாரா தொழிலாளர்கள் இ ஷ்ரம் இணையதளத்தில் பதிவு செய்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை இணையமைச்சர் திரு ஷோபா கரந்த்லாஜே கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், தமிழகத்தில் மட்டும் தொன்னூறு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் பேர் இதில் பதிவு செய்திருப்பதாக தெரிவித்தார். இத்தளத்தில் பதிவு செய்யும் தொழிலாளர்களுக்கு மத்திய அரசின் பதிமூன்று திட்டங்களின் பயன்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். கோடை வெயிலின் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்காக நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஆயுஷ் துறை இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கோடை வெயிலால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஐநூறு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. சேவைத் துறையில் நானூற்று ஐம்பது பில்லியன் டாலர் ஏற்றுமதி இலக்கை அடைய தகவல் தொழில்நுட்பத்துறையின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வரும் நிதியாண்டில் சேவைத்துறை ஏற்றுமதி அதிகரிக்கும் என்றார். நாட்டில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் விரைவான வளர்ச்சியை எட்டி வருவதாகவும் இத்துறையும் ஏற்றுமதியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவராக ஜிம்பாப்வேயைச் சேர்ந்த திருமதி கிறிஸ்டி கோவன்ட்ரி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கிரீஸில் நடைபெற்ற இதற்கான தேர்தலில் தொன்னூற்றி ஏழு வாக்குகளில் நாற்பத்தொன்பது வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற்றார். ஜிம்பாப்வேயின் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வகித்து வரும் அவர் நீச்சல் போட்டியில் ஏழு ஒலிம்பிக் பதக்கங்களை வென்றுள்ளார். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அவர் எட்டு ஆண்டுகளுக்கு இந்த பொறுப்பை வகிப்பார். வரும் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி திருமதி கிறிஸ்டி கோவென்ட்ரி இப்பொறுப்பை ஏற்பார். அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் இஷாக் இக்பால், ஃபெய்சல் கமார் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஐந்து, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் திக்விஜய் ஜக்மீத் இணையை வென்றது. சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பனிரெண்டு, இருபத்தொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் செலின் அமேலி இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இந்திய ஒபன் போட்டியின் வட்டு எறிதல் பிரிவில் சீமா தங்கப்பதக்கம் வென்றார். மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் ஐம்பத்தாறு புள்ளி மூன்று ஒன்பது மீட்டர் தூரம் எறிந்து முதலிடம் பெற்றார். நீதிகா வர்மா வெள்ளிப் பதக்கமும் பிரியா வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கையை பாதுகாக்க மரக்கன்றுகளை நடுவது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது என இந்தியாவும் பொலிவியாவும் முடிவு செய்துள்ளன.
தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்த முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சர்வதேச காடுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவராக ஜிம்பாப்வேயைச் சேர்ந்த திருமதி கிறிஸ்டி கோவென்ட்ரி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.